வணக்கம் நண்பர்களே, welcome to Veda classical acupuncture. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் அக்குபஞ்சரோட சிறப்புகளை பற்றியும் அதில் இருக்கிற பல உண்மைகளை பற்றியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலையும் நம்ம ஒரு முக்கியமான அக்குபஞ்சர் உண்மையை பற்றி பார்க்க போகிறோம். அக்குபஞ்சர் சிகிச்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இயற்கை மருத்துவ முறை. அதாவது இயற்கையில் இருக்கிற ஆற்றலை பயன்படுத்தி நோய்களை குணமாக்குற ஒரு மருத்துவ முறை தான் அக்குபஞ்சர் மருத்துவ முறை. முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இயற்கைங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கணும். இயற்கைங்கிற அந்த சக்தி வந்து எப்படி நம்ம உடம்புல வேலை செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அக்குபஞ்சர் மருத்துவம் எவ்வளோ சக்தி வாய்ந்தது, எவ்வளோ பெரிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இயற்கைனா என்ன? நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே இயற்கை தான். நம் இன்னும் சொல்ல போனால் நம்ம உடம்பு நம்ம உடம்பு நம்மளும் இயற்கைக்குள்ளே தான் இருக்கிறோம். நம்ம உடம்புக்கு உள்ளேயும் இயற்கை அந்த சக்தி தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம உடம்பை எப்பயுமே எந்த ஒரு நொடியுமே அதை செயல்படுத்திக்கிட்டே இருக்குது, கட்டுப்படுத்தி இயக்கிக்கிட்டே இருக்குது. நம்ம உடம்பு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து இயற்கை தான் கட்டுப்படுத்துது. நம்ம உடம்பையும் இயற்கை தான் வந்து கட்டுப்படுத்தி இயக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து இயற்கையினால் எப்படி இயக்கப்படுது அப்படின்னு சில நேரத்தில் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வருது. இயற்கையினால் எப்படி இயங்குது, அது தானாக தானே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்து மனசில் வருது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் வந்து ஒரு கெட்டுப்போன உணவை சாப்பிட்டுட்டீங்க. கெட்டுப்போன உணவை சாப்பிடும்போது தானாக என்ன என்ன நடக்குது அப்படின்னா, அந்த உடம்புல இருக்கிற அந்த இயற்கை சக்தி அந்த கெட்டுப்போன உணவு உடம்புல இருந்துச்சுன்னா உடம்புக்கு கெடுதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாந்தி மூலமாக உடனடியாக வெளியேற்றுது அல்லது பேதியாக வந்து வெளியேற்றுது. இப்படி இது ஒரு உதாரணம். இன்னொன்று பாருங்கள், ஒரு ஆப்வியஸான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா இதய துடிப்பு. இதயம் வந்து எந்த நேரமுமே பிறந்ததுலேருந்து கரு உருவானதுலேருந்து இதய துடிப்பு துடிச்சுக்கிட்டே இருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிள். எதுக்கு? இயற்கை அந்த ஆற்றல் வந்து உடம்புல இயங்கி எந்நேரமும் இயங்கிக்கிட்டே இருக்குங்கிறதுக்கான ஒரு ஒரு இரண்டாவது உதாரணம். இன்னொரு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து கர்ப்பமாகறாங்க அப்படின்னா கர்ப்பமானதுலேருந்து பத்து மாதம் வரைக்கும் அந்த கரு வளர்ந்து ஒரு குழந்தையா, ஒரு அழகான குழந்தையா வெளியே வருது. நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், அந்த குழந்தை வளர்றதுக்குன்னு அந்த பெண்ணோ கணவரோ அந்த குடும்பத்தில் இருக்கவங்களோ யாருமே எதுவுமே பண்ணுறது கிடையாது. அந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா தனக்கான ஆகாரத்தை எடுத்துக்கிட்டே இருக்காங்க, தன்னோட அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க உடம்பு என்ன பண்ணுதுன்னா ஒரு முழு குழந்தையாக அந்த அந்த கருவை வந்து வளர்த்து கொண்டு வந்துடுது.
நல்லா கவனிங்க, அந்த பெண்ணோட உடம்பு அந்த கருவை வளர்த்து ஒரு குழந்தையா குழந்தையாக உருவாக்கிறது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பெண்ணோட உடம்புக்குள்ளே செயல்படுற அந்த இயற்கை சக்தி என்ன பண்ணுது, அந்த நேரத்தில் என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சு அந்த கருவை வந்து படிப்படியாக வந்து பத்து மாதங்களில் ஒரு குழந்தையாக வந்து உருவெடுக்க வச்சு வெளியே கொண்டு வந்துடுது. இந்த மாதிரி நம்மளைய சுற்றி இருக்கிற அந்த இயற்கைங்கிற மாபெரும் சக்தி வந்து நம்ம உடம்புக்குள்ளே எப்பயுமே செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ அக்குபஞ்சருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, இந்த இயற்கை சக்தி நம்ம உடம்புல வர நோய்களை குணப்படுத்தக்கூடிய அந்த அறிவும் அந்த இயற்கையான இயற்கை சக்திக்கு இருக்குது. நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் லைஃப்பில், சாப்பாட்லேயோ தூக்கத்துலேயோ நம்மளோட எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் இந்த மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு நம்ம ஒரு வாழ்க்கை முறைகளில் ஏதோ ஒன்று மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால நோய்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நோய்கள் நமக்கு உருவாகிக்கிட்டே இருக்குது. இயற்கை நம்ம உடம்புல இருக்கிற இயற்கை என்ன பண்ணுதுன்னா நோய்களை குணமாக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அது முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்குது எப்பயுமே. அந்த இயற்கையோட முயற்சிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான் அக்குபஞ்சரோட சிகிச்சை. அதாவது அந்த இயற்கை ஆற்றல் வந்து உடம்புல சுமூ சுமூகமாக இயங்குறதுக்கு நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறது தான் வந்து அந்த அக்குபஞ்சர் சிகிச்சையில் நம்ம பண்ணுறது. ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் உடம்புல வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி அங்கே டச் கொடுக்கும்போது அந்த இயற்கை சக்தி திருப்பியும் முழு மூச்சாக சுமூகமாக உடம்புல வந்து சுழன்று ஓட ஆரம்பிக்கும் போது அந்த நோய் வந்து எவ்வளோ விரைவாக செயல்படுமோ அவ்வளோ விரைவாக செயல்பட்டு அந்த நோயை வந்து குணமாக்கிறது. அப்போ அந்த இயற்கை சக்தியை திருப்பி நீ நோயை குணப்படுத்துறதுனால தான் அக்குபஞ்சர் சிகிச்சைங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த சிகிச்சை முறையாக மற்ற மருத்துவ முறைகளோட ஒரு படி மேலாக இருக்குது. ஸோ அப்போ அக்குபஞ்சருங்கிறது சிகிச்சை முறையையும் அந்த இயற்கை சக்திங்கிறதையும் பிரிக்க முடியாத அளவுக்கு ரெண்டும் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்ச மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சைங்கிறத அந்த இயற்கை ஆற்றல் அப்படிங்கிறதுல ஒரு பகுதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தெளிவாக நமக்கு அது எப்படி வேலை செய்யுங்கிறது நமக்கு புரிய வரும். இதுக்கு அடுத்து வேற ஒரு நல்ல வீடியோவில் அக்குபஞ்சர் சம்பந்தமான ஒரு ஒரு உண்மையை வந்து நம்ம பார்ப்போம். நன்றி.